Praise the Lord. இந்த மே மாதத்தில் 2ஆம் தேதியாகிய இந்த வியாழக்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்மளுடைய பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 25ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம். Matthew chapter 25 verse 29. உள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுக்கப்படும், பரிபூரணமும் அடைவான், இல்லாதவனிடத்திலிருந்து உள்ளதும் எடுத்து கொள்ளப்படும். அல்லேலூயா. கர்த்தருடைய வசனத்துக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? அந்த வசனத்தை நான் மறுபடியும் வாசிக்கிறேன். உள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுக்கப்படும், பரிபூரணமும் அடைவான், இல்லாதவனிடத்திலிருந்து உள்ளதும் எடுத்து கொள்ளப்படும். இந்த வசனத்தை பார்க்கும்போது என்ன ஆண்டவர் இப்படி ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறாரே அப்படின்னு சொல்லி நமக்கு தோன்றுகிறது அல்லவா? நம்ம என்ன செய்வோம்? இல்லாதவங்க கிட்ட நம்ம கொடுப்போம், நம்ம அவங்க கிட்ட இருந்து எடுக்க மாட்டோம். இருக்கிறவங்க கிட்ட இருந்து இப்போ ரெண்டு ரெண்டு பிள்ளைங்க தான் இருக்கிறாங்க, ஒருத்தர்கிட்ட நிறைய சாக்லேட்ஸ் இருக்குது, ஒருத்தர்கிட்ட ஒன்றுமே இல்லைன்னா நம்ம என்ன செய்வோம்? இருக்கிறவங்க கிட்ட கொஞ்சத்தை அவளுக்கு கொடு அப்படின்னு சொல்லி இருக்கிறத வாங்கி இல்லாதவங்களுக்கு நம்ம கொடுப்போம். ஆனால் இந்த வசனம் ஆண்டவர் எப்படி சொல்றாரு? உள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுக்கப்படும். யாருக்கு இருக்குதோ அவனுக்கு இன்னும் கொடுக்கப்படுமா, அவன் பரிபூரணமும் அடைவான் அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறார். இல்லாதவன் இடத்திலிருந்து அவன்கிட்ட இருக்கிறதும் அவன்கிட்ட இருக்கிற உள்ளதும் எடுத்து கொள்ளப்படும். அப்போ இது என்ன ஆண்டவர் வித்தியாசமா போதிக்கிறாரா அப்படின்னா, இந்த சம்பவத்தை நீங்க இந்த ஆண்டவர் சொல்லுகிற காரியத்தை இதுல புரிந்து கொள்ளும் பொழுது இதனுடைய அர்த்தத்தை நாம் எளிதாய் புரிந்து கொள்ளலாம். இந்த உவமை ஒரு தாலந்துகளை குறித்த உவமையாய் காணப்படுகிறது. ஆண்டவர் பரலோக ராஜ்யத்தை ஒரு மனிதனுக்கு ஒப்பிடுகிறார். எந்த மனிதன் அப்படின்னா, அவன் புறதேசத்துக்கு பிரயாணமாய் போகிற ஒரு மனுஷன். இப்போ அவன் தன்னுடைய ஊழியக்காரர் சர்வன்ஸை நோக்கி அவன் என்ன செய்கிறான்னா, நான் ஊருக்கு போயிட்டு வரேன், அது வரைக்கும் என்னுடைய ஆஸ்திகள் எல்லாம் நீங்கள் உங்கள் வசமாக நான் ஒப்பு கொடுத்துட்டு போகிறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் போகிறார். அப்போ அவன் அவனுடைய திறமைக்கு தக்கதாக அவர் ஒருத்தங்கிட்ட 5 தாலந்து, 5 தாலந்துனா ஒரு 5 காரியங்களை பொறுப்பாக கொடுத்துட்டு போறாருன்னு வச்சுக்கோங்களேன். 5 காரியங்களை பொறுப்பாக, இந்த 5 காரியத்தையும் நீ பார்த்துக்கோ அப்படின்னு கொடுத்துட்டு போறாரு. இன்னொருத்தங்கிட்ட 2 தாளந்தை கொடுத்துட்டு போறாரு, இன்னொருத்தங்கிட்ட ஒரு தாளம். அவனுடைய திறமை, ஆண்டவருக்கு அவனுடைய திறமை தெரிஞ்சு அப்படி சொல்லி செய்துட்டு அவர் போயிடுறார். போயிட்டு அந்த பிரயாணமாய் போன அந்த மனிதன் திரும்ப இப்போ புரதேசத்துக்கு போயிட்டு கொஞ்ச நாள் கழிச்சு, ரொம்ப நாள் கழிச்சு அவர் திரும்பி வர்றார். வந்த உடனே அவர் கணக்கு கேட்குறார், நான் கொடுத்தது எங்க அப்படின்னு கேட்குறார். அப்போ 5 தாளந்தை வாங்கினவன் என்ன செய்தானா, அதை கொண்டு வியாபாரம் பண்ணி வேறு 5 தாளந்தை சம்பாதித்தான்.
அவன்கிட்ட இருக்கிற 5 தாளந்தை நல்லா செய்தது மட்டும் இல்லை, அவன் இன்னும் 5 தாளந்தை சம்பாதிக்கிறான். அதே மாதிரி 2 தாளந்தை பெற்றுக்கொண்டவனும் அவனும் சம்பாதிக்கிறான், இன்னும் 2 தாளந்துகளை சம்பாதிக்கிறான். ஆனால் அந்த ஒரு தாளந்தை வாங்கினவனோ போய் நிலத்தை தோண்டி என் எஜமானுடைய பணத்தை புதைத்து வைத்தான். வெகு காலமான பின்பு அந்த ஊழியக்காரருடைய எஜமான் திரும்பி வந்து அவங்களிடத்தில் கணக்கு கேட்டான். அப்பொழுது 5 தாளந்தை வாங்கினவன் வேறு 5 தாளந்தை கொண்டு வந்து, ஆண்டவனே 5 தாளந்தை என்னிடத்தில் ஒப்புவித்தீரே, அவைகளை கொண்டு இதோ வேறு 5 தாளந்தை சம்பாதித்தேன். அப்போ அவன் என்ன செய்கிறான், எனக்கு நீங்கள் 5 தாளந்து கொடுத்தீங்க ஆண்டவரே, நான் வந்து இதை கொண்டு நான் வந்து உழைத்தேன், வேலை செய்தேன், இன்னொரு 5 தாளந்தை சம்பாதிச்சிருக்கிறேன், இந்தாங்க எடுத்துக்கோங்கன்னு சொல்லி கொடுக்குறான். அப்போ அவனுடைய எஜமானவனை நோக்கி, நல்லது, உத்தமமும் உண்மையுமுள்ள ஊழியக்காரனே, கொஞ்சத்திலே உண்மையாய் இருந்தாய், அநேகத்தின் மேல் உன்னை அதிகாரியாக வைப்பேன், உன் எஜமானுடைய சந்தோஷத்துக்குள் பிரவேசி என்றார். அல்லேலூயா. அப்போ நீ கொஞ்சத்துல உண்மையா இருந்த, அதனால நீ உண்மையான ஊழியக்காரன், நீ உத்தமமான ஊழியக்காரன், நீ எஜமானுடைய சந்தோஷத்திற்குள்ள பிரவேசி என்று சொல்லுகிறார். இதே மாதிரி 2 தாளந்தை வாங்கினவனும் வந்து, ஆண்டவரே எனக்கு 2 கொடுத்தீங்க, நான் அந்த 2 கொண்டு இன்னும் 2 நான் சம்பாதித்தேன் ஆண்டவரேன்னு சொல்லி கொடுக்குறான். அவனுக்கும் இதே மாதிரி அந்த எஜமான் சொல்லுகிறான், அல்லது உத்தமும் உண்மையுள்ள ஊழியக்காரனே, கொஞ்சத்திலே உண்மையா இருந்தாய், அநேகத்தின் மேல் உன்னை அதிகாரியா வைப்பேன், உன் எஜமானுடைய சந்தோஷத்துக்குள்ளே பிரவேசி என்றான். ஒரு தாளந்தை வாங்கினவன் வந்து, ஆண்டவனே, நீர் விதைக்காத இடத்தில் அறுக்கிறவரும் தெளிக்காத இடத்தில் சேர்க்கிறவருமான கடினமுள்ள மனுஷன் என்று அறிவேன், ஆகையால் நான் பயந்து போய் உமது தாளந்தை நிலத்தில் புதைத்து வைத்தேன், இதோ உம்முடையதை வாங்கி கொள்ளும் என்றான். இந்த ஒரு தாளந்தை வாங்கினவன் என்ன செய்யறான், புதைத்து வைக்கிறான். அவனுக்கு நல்லா தெரியுது தன்னுடைய எஜமான் கடினமானவன், அவன் எப்பேற்பட்டவர் அந்த எஜமான் என்பதை அவன் அறிந்திருந்தான். ஆனா அவன் புதைத்து வைக்கிறான். புதைச்சிட்டு இந்தாங்க நீங்க கொடுத்ததை நீங்க வாங்கிக்கோங்க அப்படின்னு கொடுக்குறான். அப்பொழுது அந்த எஜமான் பிரதியுத்தரமாக, பொல்லாதவனும் சோம்பலுமான ஊழியக்காரனே, நான் விதைக்காத இடத்தில் அறுக்கிறவன் என்றும் தெளிக்காத இடத்தில் சேர்க்கிறவன் அறிந்திருந்தாயே, அப்படியானால் நீ என் பணத்தை காசுக்காரர் வசத்தில் போட்டு வைக்க வேண்டியதா இருந்தது. அப்பொழுது நான் வந்து என்னுடையதை வட்டியோடே வாங்கிக் கொள்வேனே என்று சொல்லி அவனிடத்தில் இருக்கிற தாளந்தை எடுத்து 10 தாளந்துள்ளவனுக்கு கொடுங்கள். உள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுக்கப்படும், பரிபூரணமும் அடைவான். இல்லாதவனிடத்திலிருந்து உள்ளதும் எடுத்துக்கொள்ளப்படும். பிரயோஜனமற்ற ஊழியக்காரனாகிய இவனை புறம்பான இருளிலே தள்ளி போடுங்கள், அங்கே அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கும் என்றான்.
இந்த ஓமையை வாசித்த பிறகு நமக்கு அதனுடைய அர்த்தம் புரிஞ்சிச்சு, அப்படிதானே? முதல்ல அந்த வசனத்தை தனியாக வாசிக்கும் போது என்ன இப்படி ஆண்டவர் சொல்றாருன்னு நம்ம நினைச்சோம். ஆனால் இப்போ இந்த ஓமை முழுவதையும் வாசிக்கும் போதே உங்களுக்கு புரிஞ்சிருச்சு. ஆண்டவர் இங்கே என்ன சொல்றாரு? ஒரு தாளந்தை கொடுத்தவன் வந்து அவனுடைய திறமை அவ்வளோதான் அந்த எஜமானுக்கு தெரிஞ்சுதான் கொடுத்தார். அவனுக்கு எஜமானை பற்றி நல்லா தெரிந்தது, அறிந்திருந்தான். அவன் நான் என்ன செய்துட்டான், அதை கொண்டு இன்னொரு ஒரு தாளந்தை கூட அவனால் சம்பாதிக்க முடியல. அதை புதைத்து வைத்து கொடுக்குறான். அதுதான் அந்த எஜமான் சொல்றாரு, உனக்கு எல்லாமே என்னை பத்தி தெரிஞ்சிருந்தது, நான் யார் எப்படிப்பட்டவன் என்பதை நீ அறிந்திருந்தாய். அட்லீஸ்ட் நீ என்ன பண்ணிருக்கலாம், ஒரு பேங்க்ல போய் அதை போட்டு வட்டியையாவது நான் வாங்கியிருப்பேனே. நீ எப்படிப்பட்டவன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். மற்ற ரெண்டு பேரையும் உண்மையும் உத்தமமான ஊழியக்காரர்களே என்று ஆண்டவர் கூப்பிடுகிறார். இவனை இந்த எஜமான் எப்படி கூப்பிடுறாரு? அவனை குறித்து பார்க்கும் பொழுது பொல்லாதவனும் சோம்பலுமான ஊழியக்காரன். பொல்லாதவன் அவன், அது மட்டுமல்ல சோம்பல், சோம்பேறி. உனக்கு இருக்கிறத வச்சு இன்னும் ஒரு தாளந்த உன்னால சம்பாதிக்க முடியல, அப்படிதானே? உனக்கு கர்த்தர் கொடுத்ததை வச்சு நீ என்ன செய்துட்டு அதை புதைச்சுதான் உன்னால வைக்க முடியுதே ஒழிய அதை கொண்டு இன்னும் சம்பாதிக்கணும்னு உனக்கு தெரியலல்ல. நீ அவ்வளோ சோம்பேறியா இருக்கிறால, அதனால நீ பற்கடிப்புள்ள இடத்துக்கு போன்னு ஆண்டவர் அனுப்புகிறார். பிரியமானவர்களே, அவன்கிட்ட இருந்த ஒன்றை எடுத்து 10 உள்ளவனுக்கு கொடுக்கிறார். ஏன்னா அந்த 10 வச்சிருக்கிறவன் பிரயோஜனப்படுத்துகிறான். 5 தாளந்த 2 தாளந்த கொண்டவன் அதை பிரயோஜனப்படுத்துகிறான். இந்த ஒரு தாளந்த கொடுத்தவன் அதை பிரயோஜனப்படுத்தலை. அவன் டைமை வேஸ்ட் பண்றான். அவனுடைய தாளந்தை புதைச்சி வச்சுட்டு அவன் டைமை வேஸ்ட் பண்றான். அப்போ அந்த எஜமான் கேட்கிறாரு, உன்கிட்ட கொடுத்ததுக்கு நான் அந்த 10 தாளந்து உள்ளவனுக்கிட்ட கொடுத்திருந்தா அவன் இதை எனக்கு எவ்வளோ அதிகமாக திரும்ப கொடுத்துருப்பான். உன்கிட்ட கொடுத்து இப்படி சோம்பேறித்தனமா உன் தாளந்தை நீ வேஸ்ட் பண்ணிட்ட, நீ இங்க இருக்க வேண்டிய ஆள் இல்லை, நீ நரகத்துக்கு போன்னு சொல்லி ஆண்டவர் அனுப்புறார். அப்போ நம்ம என்ன நினைக்கிறோம், சோம்பல் என்பது ரொம்ப சாதாரண காரியம்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா தேவனுடைய பார்வையில சோம்பலும் பொல்லாதவனும் சரி. நான் பொல்லாத காரியத்தை செய்தாதான் ஆண்டவர் கோபப்படுவார், அப்படி கிடையாது. நீ சோம்பேறியா இருந்தாலும் கர்த்தர் உன் மேல கோபமாகத்தான் இருப்பார். பைபிள்ல சோம்பேறித்தனத்துக்கு ஆண்டவர் ரிவார்டு கொடுக்கிறவரே கிடையாது. இன்னைக்கு எத்தனை பேர் நம்ம சோம்பேறியா இருக்கிறோம். நம்மகிட்ட ஆண்டவர் எவ்வளோ பொறுப்பு கொடுத்துருக்கிறார். இன்னைக்கு ஹவுஸ் ஒய்ஃப்ஸா இருக்கிறவங்க டைம் எவ்வளோ ஆண்டவர் கொடுத்துருக்கிறார். உட்காந்து சீரியலை பார்க்கறது, ஃபேஸ்புக்கில் ரீல்ஸை பார்த்து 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 மணிக்கோர் கணக்கில் சோசியல் மீடியாவில் டைமை வேஸ்ட் பண்ணி சோம்பேறியா இருக்கிறோம். இன்னைக்கு நம்மளுடைய காரியத்தை அறிந்து கொள்ளணும். ஆண்டவர் உங்ககிட்ட இருக்கிறதையும் எடுத்துருவேன்னு சொல்றார். கவனமா இருக்கணும் பிரியமானவர்களே.
கொஞ்சம் தாளந்து இருந்தா கூட அதை நான் எப்படி பிரயோஜனப்படுத்துறது? எனக்கு ஒரு தாளந்து ஆண்டவர் கொடுத்துருக்கிறார். நீங்க நல்லா தைக்கிறது ஒரு தாளந்தா இருக்கலாம், நீங்க நல்லா டீச் பண்ற உங்களுக்கு ஒரு டேலண்ட் இருக்கலாம். அதை வச்சு நீங்க என்ன செய்துகிட்டு இருக்கிறீங்க? அதை புதைச்சி வச்சுக்கிட்டு இருக்கிறீங்களா? ஆண்டவர் சொல்றாரு, நீ பொல்லாதவனோ, நீ சோம்பலுமான ஊழியக்காரன். நீ சோம்பலா இருக்கிற, சோம்பலோடு கூட அங்க போறது இங்க போறது உன் இஷ்டத்துக்கு நீ போற. உன் தாளந்தை கொண்டு தேவனுக்கு என்ன செய்தாய்? கர்த்தர் உன்னிடத்துல எவ்வளவோ கொடுத்திருக்கிறாரே, அதை கொண்டு தேவனுக்கு நீ என்ன செய்திருக்கிறாய்? ஆண்டவர் கணக்கு கேட்கிற நாள் வரும். தேவன் நம்மிடத்துல ஒரு நாள் கணக்கு கேட்பார். உனக்கு கார் கொடுத்தனே, நீ என்ன செய்த? உனக்கு இவ்வளோ பெரிய வீட்டை நான் கொடுத்தேன், நீ என்ன செய்த? உனக்கு இவ்வளோ படிப்பு அறிவை கொடுத்தனே, உனக்கு இவ்வளோ பணத்தை கொடுத்தனே, ஆஸ்திகளை கொடுத்தனே, நண்பர்களை கொடுத்தனே, என்ன செய்தாய்? அதை கொண்டு தேவ ராஜ்யத்திற்கு என்ன செய்தாய்? சோம்பலாய் நமக்கு நாமே வாழ்ந்து கொண்டு இருக்கிறோமா? பொல்லாதவர்களாய் நாம் இருப்போம். 10 வைத்தவன் 10 ஆதாயம் பண்ணினான். எனக்கு ஆத்துமாக்களை ஆதாயம் பண்றோமா? உங்களுக்கு டைம் கொடுத்திருக்கிறாரே, அந்த டைம்ல என்ன பண்றீங்க பிரியமானவர்களே? ஒரு ஹாஸ்பிட்டல்ல போய் சிக்கா இருக்கிற ஒருத்தரை போய் விசிட் பண்ண முடியுதா? ஒருத்தருக்கு சாப்பாடு இல்லாம கஷ்டப்படுறாங்களே, அவங்களுக்கு சாப்பாடு செஞ்சு கொண்டு போய் கொடுக்க முடியுதா? வாகனத்தை ஓட்டுறோமே, எவ்வளோ பேருக்கு ஹெல்ப் பண்ண முடியும்? என்ன செய்துட்டு இருக்கிறோம்? நம்மளை நாமே யோசித்து பார்க்கலாமா? இருக்கிறதையும் ஆண்டவர் எடுத்துருவேன்னு சொல்றார். உன்கிட்ட இருக்கிற தாளந்தையும் எடுத்துருவேன். இன்னைக்கு நிறைய பேர் முறுமுறுத்துக்கிட்டு எனக்கு அது இல்லை இது இல்லை, இருக்கிறதுல என்ன செய்றீங்க? நம்ம இருக்கிறதுல என்ன செய்யறோம்? நம்ம இருக்கிறதுல உண்மையா இல்லைன்னா இருக்கிறதையும் ஆண்டவர் எடுத்து பிரயோஜனப்படுத்துகிறார்கள் அல்லவா, அவர்களுக்கு கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. இன்னைக்கு பணத்தை வச்சு வச்சு சேகரிச்சு புதைச்சி வச்சு லாக்கர்ல பூட்டி அங்க புதைச்சி இங்க புதைச்சி வச்சு யாருக்கு பிரயோஜனம்? கடைசியில மரித்து போனதுக்கு அப்புறம் பிள்ளைங்க சண்டை போட்டு எடுத்துக்கணும். அதுவும் அதுக்காகவா பணம்? பணத்தை எல்லாருக்கும் கொடுத்து உதவுவதற்கல்லவா பணம் இருக்கிறது. என்கிட்ட இருக்கிற அறிவு எனக்குள்ளேயே புதைந்து காணப்பட்டதுனால என்ன பிரயோஜனம்? அந்த அறிவை 4 பேருக்கு நான் டீச் பண்ணி கொடுக்கலாம்ல, ஏதோ கஷ்டப்படுறவங்களுக்கு போய் நான் சொல்லி கொடுக்கலாம், ஏதாவது செய்யலாம்ல. நம்ம கிட்ட இருக்கிறத நம்மளே புதைச்சி வச்சுக்கிட்டு சோம்பலா இருக்கிறோமே. நம்மளை பார்த்து தான் ஆண்டவர் பேசுகிறார். இருக்கிறதையும் ஆண்டவர் எடுத்துருவேன்னு சொல்றாரு. இன்னைக்கு நம்ம கிட்ட இருக்கிற பணத்தை எடுத்து பணத்தை யூஸ் பண்றாங்க பார்த்தீங்களா? ஏழைகளுக்கு, எளியவர்களுக்கு, இப்போ நிறைய இடத்துல சபை கட்டுவதற்கு எவ்வளோ யூஸ் பண்றாங்க. அவங்க கையில ஆண்டவர் கொடுப்பேன், ஏன்னா அவங்க கிட்ட இருந்தாலாவது அது பிரயோஜனப்படும். உன்கிட்ட இருந்தா பிரயோஜனம் இல்லையே. நீ எல்லாத்தையும் புதைச்சில வச்சிருக்கிற, உன்கிட்ட இருக்கிற ரட்சிப்பை நீ புதைச்சி வச்சிருக்கிறியே, உனக்கு நான் கொடுத்த அபிஷேகத்தை புதைத்து வைத்திருக்கிறாயே, எத்தனை தாளந்துகளை நான் உனக்கு கொடுத்தேன், எத்தனை ஆவியின் வரங்கள் எல்லாவற்றையும் புதைத்து வைத்து உனக்கென்று வாழ்கிறாயே என்று சொல்லி ஆண்டவர் நம்மகிட்ட கேட்கிறாரே. நம்ம அந்த பாழான ஒரு இடத்துக்கு, நரகத்துக்கு நம்ம போகக்கூடாது. நம்மளை பார்த்து ஆண்டவர் என்ன சொல்லணும்? நல்லது, உத்தமமும் உண்மையும் உள்ள ஊழியக்காரனே, நீ கொஞ்சத்துல நீ கவனமா இருந்த, நீ கொஞ்சத்துல உண்மையா இருந்த, அநேகத்தின் மேல் அதிகாரியாய் வைப்பேன். கொஞ்சத்துல உண்மையா இருங்க, சின்ன காரியத்துல உண்மையா இருங்க, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த சின்ன ஊழியத்துல உண்மையா இருங்க, சின்ன பொறுப்புல உண்மையா இருங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். அந்த உண்மையை தான் ஆண்டவர் நம்மகிட்ட எதிர்பார்க்கிறார். கொஞ்சத்துல உண்மை. அல்லேலூயா. தேவன் திரும்பி வருவார், தேவன் கணக்கு கேட்பார். நம்ம கிட்ட இருக்கிற எல்லாம் தேவன் கொடுத்தது. அதை கொண்டு நான் தேவனுக்கு என்ன செய்கிறேன்? எனக்கு இருக்கிற டைம், எனக்கு இருக்கிற பணம், எனக்கு இருக்கிற டேலண்ட்ஸ், எனக்கு இருக்கிறதான எல்லாம் கர்த்தர் கொடுத்தது. அதை கொண்டு நான் கர்த்தருக்கு என்ன செய்கிறேன்? இன்னைக்கு சற்று நம்மளை ஆராய்ந்து பார்க்கலாமா? Matthew 25ஆம் அதிகாரம் 29வது வசனம். உள்ளவனெவனோ அவனுக்கு கொடுக்கப்படும், பரிபூரணமும் அடைவான். இல்லாதவனிடத்திலிருந்து உள்ளதும் எடுத்துக்கொள்ளப்படும். கர்த்தர் கொடுத்த வார்த்தைக்காய் நன்றி செலுத்தி யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?